ஃப்ரெண்ட்ஸ், வண்டி பறக்குது. எல்லாரும் கெட்டியா பிடிச்சுக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், செம வேகத்துல போயிட்டு இருக்கோம். எல்லாரும் கம்பியை கெட்டியா பிடிச்சுக்கங்க. இல்லன்னா பிரேக் போட்டா எல்லாரும் பறந்துருவீங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வண்டி சும்மா பறக்குதா? நல்லா பறக்குது.
அம்மா, பாத்தீங்களாம்மா, ஒரு எருமை மாடு நாய்க்குட்டி கூட நம்ம வண்டிய அசால்ட்டா சைடு போட்டு போகுது.
ஏய் டுன்டு நாண்டி, நான் உலகத்தை காப்பாத்த போறேன்னு எம்புட்டு முயற்சி செஞ்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க என்னடான்னா கட்டெரும்புக்கு காலரா வந்த மாதிரி மெதுவா வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க. சத்தமா பேசாதீங்க. சத்தமா பேசுனா என் மாட்டு வண்டிக்கு சுத்தமா பிடிக்காது.
யாபல மாறா, நடந்து போனா கூட வேகமா போவோம். இந்த மாட்டு வண்டியில கூட்டு போய் டைலாகால பேசுறா.
அமைதியா பேசுங்க, என் மாட்டுக்கு கோவம் வந்துட போகுது. இலை மாறா, உன் மாட்டுக்கு கோவம் வந்தா என்ன, பாத்ரூம் வந்தா என்ன, ஒழுங்கா வண்டிய வேகமா ஓட்டல.
ஆச்சே. நான் எங்க இருக்கேன்? ஆஹா, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? ஆமா, மாட்டு வண்டி ஓட்டுறேன் மாட்டு வண்டி ஓட்டுறேன்னு ஒரு டிரைவர் இருந்தானே, அவன் எங்க?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன்.
என்ன சத்தம் மட்டும் கேக்கு, ஆளை காணோம்.
ஃப்ரெண்ட்ஸ், மேல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏலை மாறா, மாட்டு வண்டி ஓட்டுறேன் மாட்டு வண்டி ஓட்டுறேன்னு சொல்லி இப்படி எல்லாத்தையும் நடு ரோட்டுல தள்ளி விட்டுட்டியல.
ஆத்தி, என்ன பஸ்ஸோட ஒரு டயர் தான் இருக்கு, மீதி மூணு டயர் எங்க போயிருக்கு?
ஜப்பானுக்கு போயிருக்கு. ஆமா, அந்த ஏலியனும் நம்ம கூட தானே வந்தாரு, அவிய எங்க?
இங்கதான் இருக்கேன். எல்லாரும் கொஞ்சம் இந்த போர்டை பாருங்க. காக்காய் மலை இன்னும் 2 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது. நாம எல்லாரும் நடந்தே போனோம்னா அந்த மலைக்கு போய் சீக்கிரம் சேர்ந்துடலாம். அந்த டவுசர் பாண்டி வேற ரோபோவை கூட்டாரேன் ரோபோவை கூட்டாரேன்னு சொன்னா இன்னும் ஒருத்தரையும் காணோம்.
Congratulations robots, we are finally back to India. நாம உடனடியா அந்த காக்காய் மலைக்கு போய் நம்ம உலகத்தை காப்பாத்தி ஆகணும் ரோபோட்ஸ்.
எஸ் மாஸ்டர், நீங்க சொன்னபடியே இந்த உலகத்தை நாம காப்பாத்திரலாம்.
Very good. நாம இப்ப உடனடியா காக்காய் மலைக்கு போயாகணும். அதுக்காகத்தான் இந்த ஸ்பெஷலைஸ்டு ஹெலிகாப்டரை வர வச்சிருக்கேன். வாங்க, இதுல ஏறி நாம சீக்கிரமா அந்த காக்காய் மலைக்கு போயிடலாம்.
அடேங்கப்பா, எம்புட்டு வழி இருக்குதா? இதுல என்ன வழியில போறது? ஆமாமா, எம்புட்டு வழி கிடக்கு. இதுல ஏதோ ஒரு வழியில போய் தொலைச்சு போயிட போறோம். இதுல எந்த வழியில போனா காக்காய் மலைக்கு போலாம்?
ஃப்ரெண்ட்ஸ், பொதுவா நமக்கு வழி தெரியலன்னா நாம யாருக்கிட்ட கேட்போம்?
டவுசர் மாட்டின டைனோசர் கிட்ட கேப்போம். எலை மாறா, நீ இன்னுமா கிளம்பாம இருக்க?
ஃப்ரெண்ட்ஸ், டோராவோட தம்பிக்கு வழி இல்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுண்ட எலி கூட தெரியும். நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு நான் வழி சொல்றேன். Come on, follow me. யாய் நிறுத்து, நீ வழி சொன்னது போதும். நானே என் மெடிடேஷன் மூலியமா அந்த லாப்ரகான் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறேன். என் மெடிடேஷன் பவர் மூலியமா அந்த லாப்ரகானும் என் ஸ்பேஸ்ஷிப்பும் எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருவேன். ஆஸ்தராகஸ், வா பூமிக்கு வந்தது பூமியை அழிக்கிறதுக்காக இல்ல, உன்னை சிறை பிடிக்கிறதுக்காக தான். அச்சச்சோ, இது ஒரு ட்ராப். அச்சச்சோ, இது அந்த லாப்ரகானோட ஸ்பேஸ்ஷிப் ஆச்சே. ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது? ஏதோ எட்டு கால் பூச்சி வேப்ப மரத்துல தொங்கிட்டு இருக்குது. எம்பிட்டு நாள் என் கூட இருந்ததுக்கு நன்றி. ஆனா அந்த லாப்ரகான் பூமியை அழிக்க வரல, என்ன சிறைப்பிடிக்க தான் வந்திருக்கா. Good bye people of earth.
எம்மாடி, என்னது இது? ஒரு ஏலியன் இன்னொரு ஏலியனை தூக்கிட்டு போகுது. ஏம்மா, பாவமா, அந்த ஏலியனு நம்மள காப்பாத்துறதுக்காக வந்து எப்படி மாட்டிக்கிச்சு.
பயப்படாதீங்கம்மா, நாங்க வந்துட்டோம்.
படம் முடிஞ்சு வீட்டுக்கே போயாச்சா, இப்ப வந்திருக்காவ பாருங்க.
யாரும் பயப்படாதீங்கம்மா, நம்ம கிட்ட மூணு பவர்ஃபுல் ரோபோட்ஸ் இருக்கு. அந்த ஏலியனால நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது.
பாத்தீங்களா பிள்ளைகளா, அந்த சயின்டிஸ்ட் தம்பி தான் பெரிய ஹீரோ மாதிரி அந்த ஹெலிகாப்டர்ல நின்னு சவுண்ட் விடுறாவோ. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, <laughs> ஏலியனு ஸ்பேஸ்ஷிப்ப விட்டுட்டு போயிருச்சு. <laughs> என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பேஸ்ஷிப்ப ஓட்டலாமா?
ஏம்மா, ஏம்மா, வாமா, நாம போய் அந்த ஏலியனை இந்த ஸ்பேஸ்ஷிப் மூலியமா காப்பாத்திட்டு வருவோம்.
யாய் பிள்ளைகளா, நாமெல்லாம் சாதாரண மக்க மக்கா, நாம என்னடிமா அந்த ஏலியனை போய் காப்பாத்துறது? டாப்பற காணா கேப்பற காணா, பாவம் அந்த ஏலியன் அதுகிட்ட என்ன பாடுபட்டுட்டு இருக்குதோ.